வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா செட்டிநாட்டு மண்டி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அரிசி கழுவுன முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி எடுத்துகிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி அதில் ஊற வச்சுக்கிருவோம். நல்லா புளி அந்த தண்ணியிலே ஊறட்டும். அதுக்குள்ளாண்டி தேவையான வெஜிடபிள் பார்த்துடலாம். முருங்கைக்காய் மூணு, கத்திரிக்காய், ஒரு அஞ்சு வெண்டைக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வாழைக்காய். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் தாங்க, பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாதீங்க, டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இப்போ நூறு கிராம் மொச்சக்கொட்டை இதை வறுத்துட்டு நல்லா இது முத நாளே ஊற வச்சுட்டு வேக வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். நான் உடனே செய்கிறனால வறுத்துட்டு இதை அப்படியே குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கிருவோம். வெந்த பிறகு இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இப்போ நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணி இதை நல்லா வளவளப்பு தன்மை போக நல்லா வதக்கிக்கிருவோம். நல்லா வதங்கின பிறகு இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வேக வச்ச மொச்சக்கொட்டையை வந்து தண்ணியை இருத்துட்டு நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம எல்லா வெஜிடபிளையும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சு பச்சை மிளகாய், இதையும் அது கூட சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து அப்படியே தோலை நீக்கிட்டு முழுசாகவே போடணும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அரை கப்பு உரித்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சு அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். இந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு விட்டு நல்லா மசிச்சுக்கிடுவோம். நல்லா எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ எல்லா வெஜிடபிளுமே ஒன்றா போட்டுக்கலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், எல்லா வெஜிடபிள் உங்களுக்கு எந்தெந்த வெஜிடபிள் தேவையோ எல்லா வெஜிடபிளும் அது கூட நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ எல்லா காயுமே ஒரு அரை பதத்துக்கு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகம், சோம்பு, மல்லித்தூள் இது ஒரு ஸ்பூனு, சும்மா காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டால் போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஆல்ரெடி நிறையா போட்டிருக்கோம். அதனால் இந்த மண்டிக்கு வந்து காரம் அந்த அளவுக்கு தேவையில்லை. அதனால கால் ஸ்பூன் போட்டாவே போதும் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச கழனி கழனியில் ஊற வச்ச புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டு கொத்தமல்லி தூவி ஒரு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிஞ்சு நல்லா சுண்டி வரணும். அந்த நம்ம ஊற்றின நீரெல்லாம் நல்லா சுண்டிடணும். அப்போ தான் மண்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லா சாதத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ஷு. அவ்வளோதாங்க. Comment, share, subscribe. Thanks for வாட்சிங்.